விஜயகாந்த் மரணத்தை கூட தன்னுடைய சுய லாபத்திற்கு பயன்படுத்திய தனுஷ்... இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? விஜயகாந்த் இறுதி சடங்கில் தமிழகத்தின் மூலை முடுக்கெங்கிலும் இருந்து கடைசியாக ஒருமுறை கேப்டன் முகத்தை பார்த்துவிட மாட்டோமா என கண்கலங்கி சென்னையில் சாறை சாறையாக மக்கள் விஜயகாந்த் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த நிலையில் தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்கள் நியூ இயர் கொண்டாட்டத்தில் பிஸியாக இருந்ததால் கேப்டன் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தவில்லை என கடும் விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் நியூ இயர் கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு களைத்து போய் சென்னை திரும்பியுள்ள முக்கிய நடிகர்கள் சோக முகத்துடன் விஜயகாந்த் நினைவிடம் சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு மீடியா முன்பு கண்கலங்கி பேட்டி கொடுப்பது, அடே இது உலகமகான் நடிப்புடா சாமி என்று சொல்லும் அளவிற்கு மிகச் சிறப்பாக அவரவர் நடிப்பு திறமையை காண்பித்து வருகிறார்கள். அந்த அளவிற்கு விஜயகாந்த் இறுதி ஊர்வலத்தில் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தாதவர்கள் இப்போது வந்து பேசுவது மக்கள் மத்தியில் மேடம் இது ஆக்ஷன் மேடம் என கிண்டல் செய்யும் வகையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கிய கேப்டன் மில்லர் படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்து முடிந்தது. இதனிடையே இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நேற்று நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் கோலாகலமாக நடந்து முடிந்தது. இந்நிகழ்ச்சியில் நடிகர் தனுஷ் அவரது இரு மகனுடன் கலந்து கொண்டார். மேலும் நிகழ்ச்சியின் துவக்கத்தில் மறைந்த நடிகர் கேப்டனுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பிறகு நிகழ்ச்சியின் போது மேடையில் ஏறி பேசிய தனுஷ், ராசாவே உன்னை காணாத நெஞ்சு பாடலை பாடி விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தினார். உடனடியாக அரங்கிலிருந்த அனைவரும் கோரஸாக பாடி மனம் உருகினர். காட்டுத்தீயாய் வைரலான இந்த வீடியோ கேப்டன் ரசிகர்களையும் இணையவாசிகளையும் கொந்தளிக்க செய்தது. பிரபல திரை விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் கூட விமர்சித்திருந்தார். அதாவது உங்க பட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி நடந்த இடத்துல இருந்து அதிகபட்சம் அரை மணி நேரம் ஆகுமா கேப்டனின் நினைவிடம் இருக்கும் இடம், அதை விட்டுட்டு இங்க பாட்டு பாடி பெர்ஃபார்ம் பண்றீங்க, அருமை கேப்டன் மில்லர் ஐயா அருமை என்று தனுஷை ப்ளூ சட்டை மாறன் விமர்சித்திருந்தார். இவரை போலவே இணையவாசிகள் பலரும் தனுஷை விமர்சித்திருந்தனர். ப்ளூ சட்டை மாதிரி இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். அதாவது தனுஷின் சகோதரிக்கு மருத்துவக் கல்லூரியில் சீட்டு கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருந்த போது அவரது அப்பா கஸ்தூரி ராஜா விஜயகாந்திடம் உதவி கேட்டுள்ளார். உடனடியாக கஸ்தூரி ராஜா வீட்டிற்கு கிளம்பி சென்ற விஜயகாந்த் காலை 11 மணியளவில் அவர்களை மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து சென்று தனுஷின் சகோதரிக்கு அட்மிஷன் உறுதியாகும் வரை பொறுத்திருந்து முடித்து கொடுத்துவிட்டு இரவு 9 மணிக்கு தான் கிளம்பி இருக்கிறார். இது குறித்து கஸ்தூரி ராஜா அவர்களே ஒரு பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். இப்படி ஓடோடி வந்து உதவி செய்த கேப்டனுக்கு இதுவரை நடிகர் தனுஷ் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தவில்லை. ஆனால் விஜயகாந்த் மரணத்தில் திரண்டு மக்களின் கூட்டத்தை பார்த்ததும் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன் என்ற பெயரில் படத்தை ப்ரொமோட் செய்ய முயற்சித்திருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம் என்று பலரும் விமர்சித்து வருகின்றனர்.
உங்கள் Dinaseval.